மலையாள மாந்திரிகர் என். என். சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். ஜூன் மாதத்தினுடைய ராசி பலன்கள். இந்த மாதம் நமக்கு என்ன நடைபெறுகிறது, நாம் எப்படி வாழப்போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நமக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். சில மாதங்கள் நமக்கு நல்ல தகவல்களையும் ஒரு அரிய பொக்கிஷங்களையும் நமக்கு கொடுக்கும். அப்படி இந்த ஜூன் மாதம் யாராருக்கெல்லாம் நன்மை பயக்குகிறது என்பதை விரிவாக பார்ப்போமாக. மேஷராசியில் உள்ளவர்கள் இந்த மாதத்தில், அதாவது வருகின்ற ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி வருகின்ற நிர்பந்தம். நல்ல நேரம், மிகவும் அருமையான ஒரு நேரம், நல்ல வருமானம் வரக்கூடிய நேரம். வியாபாரிகளுக்கு போதுமான அளவு வியாபாரங்கள் நடக்கும். ஆனால் உடல் சோர்வு அப்படிங்கிறது மிக அதிகபட்சமாக இருக்கும். தாய் தந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மேஷ ராசியில் உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். தாய் தந்தை இருப்பவர்களுக்கு தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு சில உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். அதேபோல் கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மிக சரியானதாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு கல்வியை அள்ளி தரக்கூடிய குரு பகவானும் நல்ல இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் கல்வி செல்வம் நல்ல விதமாகவே இருக்கும். ஒரு சில மருத்துவ செலவுகளை இந்த மாதம் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். இந்த மருத்துவ செலவுகளினால் ஒரு சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி வரும். உடல் ரீதியான ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதனால் நீங்கள் காலத்திற்கு உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருங்கள். நேரம் காலதாமதமாகி உணவருந்துகின்ற பொழுது உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. 15ஆம் தேதிக்கு பிறகு இதையெல்லாம் மாறுதலுக்குட்பட்டது. அதன் பிறகு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்வீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். ஒரு சிலர் உள்நாட்டிலேயே வேலை நிமித்தமாக சில மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இந்த மாதம் மேஷராசியில் உள்ளவர்களுக்கு மிக சரியான ஒரு மாதமாக அமைகிறது. நீங்கள் குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள். அதோடு அல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்தை தவறாமல் வழிபாடு செய்து வாருங்கள்.
முருகக் கடவுளை சஷ்டியில் விரதமிருந்து வழிபாடு செய்தீர்களேயானால் ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவது மட்டுமல்லாமல் இந்த மாதம் ஒரு சுகமான முன்னேற்றமான மாதமாக அமையும். நன்றி.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ரிஃப்ளெக்ட் ஆன்மீக சேனல் இனிய ஆன்மீக நண்பர்களே, உங்களை ஹரிதுவார், சென்னை விருதுநகரில் எங்களுடைய நிலையம் அலுவலகம் இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து உங்களை தரிசிக்கின்ற ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. இந்த ஜூன் மாத பலனை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்ற வாய்ப்பினை கொடுத்த ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக்கொள்கிறேன். உங்களுடைய பேராதரவு மாத பலனுக்கு கிடைப்பது உங்களுக்கும் எங்களுக்கும் சிறப்பாக இருக்கிறது. நாம் வாக்குஸ்தானம் என்ற இரண்டாம் இடம், ஒரு ராசி பலனை பார்க்கும்போது 12 ராசிகளையும் சுட்டி காட்டிக்கிட்டே வருவாங்க. அது அத்தனையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுப்பாங்க. அது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். இப்போது நம்ம 12 ராசியில் 12 ராசியும் எப்படி ஒரு வாக்குஸ்தானத்தை பாதுகாக்கிறது, இந்த ஜூன் மாத பலனை நம்ம பேச இருக்கிறோம். மேசராசி அன்பர்களுக்கு இன்று எந்த நிலையில் வாக்குஸ்தானம் இருக்கிறது, குடும்ப நிலை இருக்கிறது, பொருளாதார நிலை இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போமே. ஆனால் மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன், குரு இருவரும் இருக்கிறாங்க. 5 கூடைய சூரியனும் 9 கூடைய குருவும், 5க்கும் 9 கூடைய திரிகோணாதிபதிகள் சேர்ந்து வாக்குஸ்தானத்தில் இருப்பதனால் உங்களுடைய சக்தி பலம் எல்லாமே மிகவும் த்ரில்லாக இருக்கும். குழந்தைகள் ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க, நிறைய காரியங்களை சாதிப்பாங்க, நிறைய விஷயங்களை பேசுவாங்க, ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு திரும்ப வேலை வாய்ப்பு உள்ளவங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா, முயற்சிக்காக தேடும் பொழுது அந்த முயற்சிக்கான எண்ணத்தில் பண வரவு எப்படி வரும், குடும்பம் எப்படி அமையும், குடும்பத்தில் எப்படி பணத்தை கொண்டு வர்றது, இப்படிப்பட்ட எண்ணங்களில் அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். பொதுவாக மேஷராசி நேயர்களுக்கு குருவும் சூரியனும் மிகவும் அற்புதமானவர்கள். திரிகோண ஸ்தானாதிபதிகள் வாக்குஸ்தானில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. இந்த இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயங்கள், பொருளாதார வரவு, பெரிய மகான்களுடைய அருளாசி, பொருளாதார வளர்ச்சிக்கான வழிமுறைகள், பலரும் பாராட்டுகின்ற நிலைமை, கோவில் குளம், இது மாதிரி நல்ல புண்ணிய ஸ்தலங்கள் போவது, புண்ணிய ஸ்தலங்கள் போயிட்டு வந்தவங்களை தரிசிப்பது, அவர்களோட இருந்த ஆத்ம ஞானத்தை பெருக்கிக் கொள்வது, நல்ல விசித்திரமான விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு வயதானவர்களாக இருந்து கண்ணில் பிரச்சனை இருந்தால் அந்த கண்ணை சரி செய்யும் கொள்ளுகிற காலமாகவும் இருக்கும். ஏனென்றால் பலதரப்பட்ட மனிதர்கள் அந்த மேஷராசியிலிருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த வயசுக்கு ஏற்ப அவங்களுடைய சூழ்நிலைகள் மாறுவதையும் நாம் இந்த இடத்தில் உணரலாம். பொதுவாக 2 என்பது வாக்குஸ்தானம், பொருளாதார ஸ்தானம், குடும்பஸ்தானம், உங்களுடைய எதிர்பார்ப்பு ஸ்தானம், உங்களுடைய வரவு ஸ்தானம். இந்த இடத்தில் மிகவும் புனிதமானவர்கள் இருவரும் சிவயோகம் பெற்று அந்த இடத்தில் இருக்கிறார்கள். சுக்கிரன் வீட்டில் சூரியனும் புதனும் இருந்தாலும் தன்னுடைய பகை வீடாக இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் எல்லாம் நண்பர்களாக இருக்கிறார்கள். ஆகையினால் இவர்களுக்கு இந்த மேசராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான காலம், வாழ்க்கையில் உன்னதமான காலம் இருக்கும். ஆனால் இவர்கள் அவசரப்பட்டு தானே போய் அந்த காரியத்தை கெடுத்து கொள்ளாத இருந்தால் போதும். அமைதியாக சில விஷயங்களை பொறுமையாக கையாள வேண்டும். கொஞ்சம் நடந்ததேன்னு ஒரு சந்தோஷத்தில் போயிட்டு குறுக்கிட்டு அந்த காரியத்தை இவங்களே காரணமாக காலதாமதமாக்காமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள், பொருளாதார வளர்ச்சியிலே உள்ள நீண்ட நாள் ஏக்கங்கள் தீருகின்ற இந்த காலம் இந்த மாதத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த ஜூன் மாத ராசி பலன் என்று பார்க்கும் பொழுது அங்கே சூரியன் இரண்டாம் இடத்தில் இருந்து குருவோட சம்பந்தப்பட்டு நட்பு கிரகங்களாக மாறி நட்பு தன்னுடைய நட்சத்திர சாரத்திலும் நண்பருடைய நட்சத்திர சாரத்திலும் அவர்கள் சென்று கொண்டிருப்பதால் பொருளாதாரம், க்ஷேத்திரங்கள் போவது, வெகு தூரம் சென்று வருவது, இது போன்ற நல்ல காரியங்கள் நடப்பதற்கான நல்ல காலமும் இந்த மேஷராசி நேயர்களுக்கு. இவர்கள் மேலும் சிவபெருமானின் தரிசனம் பெறுவர். சிவபெருமான் என்பது என்ன? சிவபெருமான் என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற ஆத்மசக்தி. ஆத்மசக்தியில் இருக்கின்ற அந்த உண்மையை புரிந்து கொண்டால் நாம் சீரும் சிறப்புமாக வாழலாம் என்பதை உங்கள் முன் வைத்து மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.